பண்ணாத வரக்கூடாதா? பண்ணாத வரக்கூடாதா? பண்ணாத வரக்கூடாதா? பண்ணாத வரக்கூடாதா? எவ்வளவு நேரம் காலை உயர்ந்த குறை எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடன் வாங்கி பார்த்துக்கிறேன், கடன் வாங்கி பார்த்துக்கிறேன்.
கட் பண்ற, கட் பண்ற.
சரி, வேணாம் விடுங்க. ஏன் அழுவுறீங்க? வேணாம், பார்த்துக்கலாம் விடுங்க.
கட் பண்ற, கட் பண்ற.
சரி, வேணாம் விடுங்க. ஏன் அழுவுறீங்க? வேணாம், பார்த்துக்கலாம் விடுங்க.
நீங்க தயவு செய்து கேவலமா பண்ணாதீங்க, என்னால் தாங்க முடியல. ஓப்பனாக சொல்றேன், என் அக்கௌண்ட்ல எவ்வளோ இருக்கு தெரியுமா? எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாம் நன்றி. என்னால் எனக்கு அலை என்ன வருது. அந்த 30 பேர் அழுகுறானுங்க. அவனுக்கு சாப்பாடு நான் சாப்பிடல காலையிலேருந்து. ஆனா அவனுக்கு சாப்பாடு என்ன பண்ணானுங்க, ஏது பண்ணானுங்க, உட்காந்து நான் அழுதுட்டே இருக்கிறேன் ஸ்டேஷன்ல. என்ன பண்ணானுங்க, ஏது பண்ணானுங்க. நீங்க சப்போர்ட் பண்ண கூட பரவாயில்ல, தயவு செய்து கேவலமா சொல்லாதீங்க. என்கிட்ட வேலை செய்யற பசங்க எல்லாம் கதறி அழுகுறானுங்க. அண்ணா நான் இருக்கிறேன்னா, நான் இருக்கேனான்றானுங்க. ஆனா அவனுக்கு சாப்பாடு அன்னைக்கு என்ன ஓடுதோ அதை வச்சுதான் நான் மேனேஜே பண்றேன். அவ்வளோ பேர் சாப்பாடுக்கு எனக்கு உண்மையிலே சாப்பாடுக்கு அவங்களுக்கு காசு கொடுக்கல, என்கிட்ட காசு இல்லை. ஏன்னா அவ்வளோ லாஸு. நான் வீடியோல போறேன்னா வீடியோ வந்து சரி ஓகே, வீடியோல வந்து நம்ம கேவலமாக போட முடியாதுல்ல. சப்போர்ட் பண்ண கூட பரவாயில்ல, தயவு செய்து கேவலமாக பண்ணாதீங்க, என்னால் தாங்க முடியல. எனக்கு வந்து என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. என் உழைப்பு ஒரு 3.5 வருஷம் 4 வருஷம் உழைப்பு பண்றீங்க. அந்த உழைப்பு எனக்கு தான் தெரியும். நான் ஆடி கார் வாங்குறேன்னா, ஸ்விஃப்ட் கார் வாங்குறேன்னா அதுக்கு டியூ கட்ட முடியுதா, டியூ கட்ட முடியலையான்றது எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு ஓப்பனாக சொல்றேன், என் அக்கௌண்ட்ல எவ்வளோ இருக்கு தெரியுமா? வெறும் ஒரு 5000 ரூபாய் இருக்கும், அவ்வளோதான். ஏன்னா அன்னைக்கு ஒருத்தன் அன்னைக்கு போடுறது. தயவு செய்து கேவலமாக பேசாதீங்க, தாங்க முடியல.